sk25 அதாவது purananooru படம், நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடிப்பில் sudha kongara எழுத்து இயக்கத்தில் உருவாகிறதா இருந்த படத்தில் இப்போ சூர்யாவுக்கு பதிலாக sivakarthikeyan நடிக்கிறாரு. இப்போ வில்லனா ஜெயம் ரவியும் மிக முக்கியமான கேரக்டரில் மற்ற நடிகர்களும் நடிக்கிறதா கமிட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டெஸ்ட் ஷூட் வந்து நேற்று ஆரம்பித்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறத தகவல்கள் வரும்போது நம்மளும் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி என்னையா துரதிருஷ்டவசமாக பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த purananooru படத்தோட டெஸ்ட் ஷூட்டில் இயக்குனர் சுதா கொங்கராவுக்கும் நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் இடையே மிகப்பெரிய கிளாஷ் ஏற்பட்டு sivakarthikeyan செட்டை விட்டு கோஸ்ட் போயிட்டாரு அப்படிங்கிறது தான் விஷயமா. என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷூட்டின் போது sivakarthikeyan வந்திருக்காரு. சிவகார்த்திகேயனை பார்த்த sudha kongara அவர் தாடி வச்சதை பார்த்துட்டு தாடியை ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏங்க மேடம், நீங்கள் தானே வந்து தாடியோட வர சொன்னீங்க, அதனால தான் நான் இப்படியே வந்தேன், இப்போ வந்து ட்ரிம் பண்ணுன்னு சொன்னால் அது வந்து லாஜிக்காகவே இல்லையே அப்படின்னு கேட்க sudha kongara பயங்கர அப்செட் ஆகி மற்ற அசிஸ்டன்ட்ஸ் மற்ற டெக்னீஷியன்ஸை வந்து வேணும்னே கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சாங்களாம், வேற வேற ரீசனுக்காக. அதே சமயத்தில் இது எல்லாம் சிவகார்த்திகேயனுக்கு உரைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே வழக்கமாக சினிமா டேரக்டர்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ஹீரோ மேலேயோ ஹீரோயின் மேலேயோ கோவம் வந்தால் நேரடியாக காட்டாமல் நம்முடைய அசிஸ்டன்ஸோ இல்லை டெக்னீஷியன்ஸோ அவங்கள வந்து பயங்கரமாக தாறுமாறு திட்டுவாங்க. இது வந்து அவங்களுக்கு திட்டுறது கிடையாது, சம்மந்தப்பட்ட யார் மேலே கோபமாக இருக்குமோ அந்த நடிகர் மேலேயோ நடிகை மேலே காட்டுறது. ஸோ சுதா கொங்கராவும் இந்த ட்ரிக்கை தான் யூஸ் பண்ணாங்களாம். ஒரு கட்டத்தில் அவங்களே சிவகார்த்திகேயனை பார்த்து, நீங்கள் தாடியை ஷேவ் பண்ணாமல் ஏன் வந்தீங்க, ஷேவ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது பயங்கர அப்செட்டான sivakarthikeyan அந்த ஸ்பாட்லேருந்தே கிளம்பி வந்துட்டாராம். இதில் என்ன விஷயம்னா, அவர் கிளம்புனதே அங்கே இருக்க யூனிட்டுக்காருக்கு பெருசாக தெரியாதாம். லைட்டெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஹீரோவை கூப்பிடுங்க அப்படின்னு sudha kongara சொல்ல அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு sivakarthikeyan அந்த செட்டை விட்டே வெளியே வந்துட்டாருன்னு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான தயாரிப்பாளர்கள், நடுநிலை பேசக்கூடிய ஒர்த்தான ஆட்களை வச்சு ரெண்டு பேருக்குமான சமாதான பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கான். இன்னும் சொல்லப்போனால் sudha kongara அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு ஏகப்பட்ட கால்ஸ் பண்ணியும் அவர் எடுக்கவே இல்லையா, மெசேஜ் போட்டும் ரிப்ளையும் இல்லையா. ஸோ இது உண்மையாலுமே இந்த பிரச்சனை பெருசாகுமா, பூகம்பமாக வெடிக்குமா, இல்லை இப்போவே சமரசமாகி ரெண்டு பேரும் ஷூட்டிங் கிளம்புவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். அதே சமயத்தில் இந்த தகவலை வெளியிட்ட பல இணையதளங்கள் அடுத்த சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த செய்தியை தூக்கிட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, பட் இதுதான் நடந்தது அப்படிங்கிறதா நேற்று முழுக்க சோசியல் முழுக்க பஞ்சாயத்து. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் உண்மை நிலவரம் என்ன, அந்த நிலவரத்தின் தேவை என்ன, நிஜமாலுமே சுதா கொங்கராவும் சிவகார்த்திகேயனும் இணைய போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.